வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச போகிறோம். அதாவது யாழ்ப்பாணம் செம்மணி சித்தப்பாத்தி இந்து மயான வளாகத்திலே மீட்கப்பட்டிருக்கக்கூடிய மனித அவயங்கள் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழியாக மாறுகிறது. அது இன்னும் நிறைய விடயங்களை பேச போகிறது, நிறைய உண்மைகளை வெளிக்கொண்டு வரப்போகிறது என்ற வகையில் சமூக மட்டத்திலே மிகப்பெரிய அதிர்வுகளை இது ஏற்படுத்தி இருக்கிறது. சுமார் குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த 2011ஆம் ஆண்டு வரை அந்த பிரதேசத்திலே இராணுவ முகாம் காணப்பட்டிருக்கிறது. அந்த இராணுவ முகாம் காணப்பட்ட பகுதிகளிலேயே 300க்கும் அதிகமாக 400 அண்மித்து அல்லது 600 வரையான மனித உடலங்களினுடைய தொகுதிகள் அங்கே மீட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை கடந்த 1998ஆம் ஆண்டு கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளப்படுத்தி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறு மீட்கப்பட்டதாக தாங்கள் சாட்சிகளாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 20 பேருடைய இது தொடர்பானவர்கள் குற்றவாளிகள் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்களுடைய பட்டியலெல்லாம் அந்த காலப்பகுதியில் வழங்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், கிருஷாந்தியினுடைய பாலியல் வல்லுறவு, அதன் பின்பதான மரணம், அதனைத் தொடர்ந்து அவரை தேடிச் சென்றவர்களுடைய மரணம், இப்படியாக இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது. அப்போதைய சர்வதேச அழுத்தங்களின் பிரகாரம் அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஆணையிட்டிருந்த போதும் அரசு தன் பக்கம் இருக்கக்கூடிய, தங்களுடைய அரசு தரப்பினுடைய பக்கம் இருக்கக்கூடிய குற்றங்களை குறைப்பதற்காக, மூடி மறைப்பதற்காக அதனை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டது என்பது உண்மை. அதாவது 1995 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் 98ஆம் ஆண்டு இது தொடர்பான அகழ்வு பணிகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து 7 இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டதும், அவர்கள் தங்களுடைய வாக்குமூலங்களிலே இது திட்டமிட்டு இங்கே வளைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தான் இவ்வாறு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதனையும் ஏற்றுக்கொண்டிருந்த விடயமும் நினைவு கூறத்தக்கதாக இருக்கிறது. இப்போது மீண்டும் அந்த இடத்திலே அபிவிருத்தி பணிகளுக்காக தோண்டப்பட்ட போது மனித உடல் அவயங்கள் வெளிப்பட்ட நிலையில் அது தொடர்பான ஆய்வுகளை தொடர்ச்சியாக கடந்த பிப்ரவரி மாதம் மேற்கொண்டிருந்தார்கள். அதன் பின்பதாக இரண்டாம் கட்ட பணிகள் இடம்பெற்றது. இப்போது குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் 17 முழுமையான மனித அவயங்களினுடைய கூறுகள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லுகிறது. அதே நேரம் இது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்கின்றவர்கள் கூறக்கூடிய விடயம், அங்கே இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழி காணப்படுகிறது என்பதையும் அவர்கள் தங்களுடைய தரவுகளின் அடிப்படையில் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே நேற்றைய நாளில் இது தொடர்பாக கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும், இதனை தொடர்ந்து மேற்கொள்வதற்கான நிதியினை விடுவிக்க வேண்டும், இப்படியான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரம் சர்வதேச நியதிகளின்படியாக 3 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டால் அது ஒரு மனித புதைக்குழியாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த மனித புதைக்குழி மிகப்பெரிய கதைகளை பேசப் போகிறது என்பது நிஜமாகிறது.
குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கொழும்பு துறை, அரியாலை, செம்மணி போன்ற பகுதிகளிலே இருந்த இராணுவ முகாம்களிலே கடத்தப்பட்டவர்கள் இங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக அதிஉச்ச கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே கொன்று புதைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் நம்மவர்கள், நம்முடைய உறவுகள். ஆகவே இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியாக நீதி நிலை நாட்டப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் கூர்மையாக அவதானிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீதி அமைச்சு இது தொடர்பான தொடர்ச்சியான ஆய்வுகளுக்கான நிதியை விடுவிக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அரசும் இதுக்கு சாதகமான பதிலை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறதையும் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த விவகாரத்திலே அரசனுடைய ஆதரவு இருக்கும் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த திசாநாயக்க சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். நீதியான விசாரணை இடம்பெறும் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இராணுவத்தை நாங்கள் காட்டிக் கொடுக்கப் போவதில்லை, இராணுவத்தை சர்வதேச கூண்டுகளில் நிறுத்தப் போவதில்லை என்று சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அரசிடமிருந்து இந்த விவகாரத்திலே நீதியான விசாரணை என்பது எந்த அளவுக்கு இருக்கும் என்ற கேள்வியையும் எங்கு முன்வைக்க வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே நாங்கள் சில கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். அதாவது சர்வதேச மேற்பார்வையிலான ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எங்கே கொன்று புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள், குறிப்பாக அந்த மனித கூடுகளை நாங்கள் பார்க்கிற போது நெருக்கமாக, கூட்டம் கூட்டமாக, குடும்பமாக, குழந்தைகளாக அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். சுமார் 1.6 மீட்டர் ஆழத்திலே, மிகவும் பூமிக்கு தரைக்கு மிக அண்மைய ஆழத்திலே அது புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இது ஒரு ரகசியமான புதைக்குழியாக அப்போதைய காலங்களில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த விவகாரத்தில் நீதி மறுக்கப்படக்கூடாது. நீதி என்பது நிலைநாட்டப்பட வேண்டும். அரசிடமும் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்கள் ஒரு நல்லாட்சியை வழங்குபவர்களாக, ஜனநாயகத்தை மக்களாட்சியை நிலைப்படுத்துபவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த விவகாரங்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பீர்கள், கொடுக்க வேண்டும். அதற்கான முனைவுகளை நீங்கள் எந்த அளவுக்கு மேற்கொள்ளப் போகிறீர்கள் என்பது தெரியாது. ஆகவேதான் இந்த விவகாரத்தில் தமிழ் சொந்தங்கள் புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விவகாரத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நிதி இல்லாத காரணத்தினால் இந்த அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. அதற்கான உங்களுடைய முனைவுகள் இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த சம்பவத்தோடு தொடர்புபட்டவர்களாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்து தமிழர்கள், குறிப்பாக அரியாலை போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய உறவுகள், சகோதரர்களை புதைத்திருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகளினுடைய புதைக்குழிகளாக இது இருக்கலாம். ஆகவே இங்கு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான உங்களுடைய ஒத்துழைப்புகள் வழங்கப்பட வேண்டும். நிதி இல்லை, அரசு நிதி விடுவிக்கவில்லை என்ற காரணத்திற்காக இதை மூடிவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வினயமான வேண்டுகோள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். நீங்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் உங்களுடைய நாடுகளினுடைய தூதரகங்களிடம் வலியுறுத்திக் கொள்ளுங்கள். இந்த மிக மோசமான மனித புதைகுழி, மனித படுகொலை, இனப்படுகொலை விசாரிக்கப்பட வேண்டும், நீதி வழங்கப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் அழுத்தங்களை வழங்குங்கள் என்று சொல்லி அந்தந்த நாடுகளினுடைய உரிய தரப்பிடம் நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டும். ஒரு சமூகமாக திரளுங்கள். புலம்பெயர் ஈழத்தமிழர் கட்டமைப்பு அதற்கான முனைவுகளை மேற்கொள்ள வேண்டும். அந்தந்த நாடுகளுக்கு அழுத்தங்களை கொடுங்கள். இந்த Srilanka வினுடைய அரசுக்கு தொடர்பான அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பாக சர்வதேச மத்தியஸ்தத்தின் அடிப்படையில், சர்வதேச மேற்பார்வையின் அடிப்படையில் ஒரு தேடுதல் இடம்பெற வேண்டும், அங்கு அகழ்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அதன் மூலமாகவே இதனுடைய சாத்தியப்பாடுகளையும் நீதியையும் நிலைநாட்ட முடியும் என்பதனை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். குறிப்பாக இன்னும் ஒரு விடயம் இந்த விவகாரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அது மயானத்தினுடைய காணி, ஆகவே மயானத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு சாரருடைய வாதம் இருக்கலாம். குறிப்பாக 1970ஆம் ஆண்டுகளிலே இருந்து பேணப்படுகின்ற ஆவணங்களின் பிரகாரம் அந்த பகுதியில் எந்த விதமான உடல்களும் புதைக்கப்படவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அதே நேரம் கிருஷாந்தியினுடைய படுகொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ சிப்பாய் வழங்கியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அங்கே 10 வரையான மனித புதைகுழிகளை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே அந்த காலப்பகுதியிலே 2 மனித புதைகுழிகள் மாத்திரம்தான் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இப்போது மீண்டும் ஒரு இடத்திலே மேற்கொள்ளப்படுகிறது. இது ஒரு ரகசிய புதைக்குழியாக கருதப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் நாங்கள் கவனமாக இதனை அவதானிக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சோமரதன ராஜபக்ச என்று சொல்லக்கூடியவர் 20 பேரினுடைய பட்டியலை வழங்கியிருந்தார். அது தொடர்பான நீதியான விசாரணைகள் அப்போதைய காலப்பகுதியில் இடம்பெறவில்லை என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் 2004ஆம் ஆண்டு கால பகுதியிலே அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை இது நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்காகவே அறிக்கையிட்டிருந்தது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அது முற்றுப்பெறவில்லை, நீதி வழங்கப்படவில்லை என்பதனையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். குறிப்பாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறையினுடைய அறிக்கையின் பிரகாரம் 1999ஆம் ஆண்டுகளிலே Srilanka வினுடைய அரசு குறிப்பிட்ட விடயம் சர்வதேச மற்றும் உள்நாட்டு நிபுணர்களுடைய அறிக்கையின் பிரகாரம் அங்கே எந்த விதமான மனித அவயங்களும் தடயங்களும் இல்லை என்று சொல்லி அரசு குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இது ஒரு பொய்யான விடயம் என்பதனை இந்த விடயம் தொடர்ச்சியாக உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறையினுடைய அந்த அறிக்கையை நாங்கள் மேற்கோள் காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்கிறோம். பன்னாட்டு கண்காணிப்பு அமைப்புகளின் கண்காணிப்பின் கீழ் அந்த கால பகுதியிலே 15 உடலங்கள் மீட்கப்பட்டது. இப்போது சுயாதீனமாக 17 உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மீட்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதனையும் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தான் அங்கு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் அந்த இராணுவ சிப்பாய்களுடைய வாக்குமூலத்திலே கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதோடு ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த விடயங்களை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது தோண்டப்படும் மனித புதைகுழி இடத்திற்கு மேலதிகமாக மற்றும் ஒரு மனித புதைகுழி காணப்படுவதாக அஞ்சப்படுகின்றது. அந்த பகுதியை முழுமையாக மனித புதைகுழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நேற்றைய நாளில் நீதிமன்றத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பல நூறு பேர் ஒரே கட்டத்திலே தொகுதி தொகுதியாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் அந்த இடத்திலே எழுந்திருப்பதாகவும் ஆய்வாளர்கள் நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். சுமார் 400 தொடக்கம் 600 வரையான இளைஞர் யுவதிகள் கொலை செய்யப்பட்டு செம்மணியினுடைய இந்த பகுதிகளிலே புதைக்கப்பட்டிருப்பதாக கிருஷாந்தி வழக்கிலே தண்டனை விதிக்கப்பட்டவர் வழங்கிய வாக்குமூலத்திலே சொல்லப்படுகிறது என்பதையும் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். ஏன் இதனை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், இவை எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டதற்கு, எங்களுடைய உறவுகள் ஆக்கப்பட்டு புதைக்கப்பட்டதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். Srilanka வினுடைய அரசு ஒரு பக்கமாக சொல்லுகிறது இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்று சொல்லுகின்ற போது இவையெல்லாம் என்ன என்ற ஒரு கேள்வியை நாங்கள் அவர்களிடம் கேட்பதற்கான ஆதாரமாகவே இதனை கொள்ள முடியும். அதே நேரம் ஜெயவர்தனா, துடுகல்ல, உதயகுமார, லலித் கேவகே, அப்துல் நசார், ஹமீத் சமரசிங்க உட்பட 20 இராணுவ அதிகாரிகளையும் சூத்திரதாரிகள் அடையாளப்படுத்தியிருந்தார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள். அதேபோல செம்மணி பகுதியில் இதைவிட மேலதிகமாக 10 மனித புதைகுழிகளை அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்த விடயத்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அது மாத்திரமல்லாமல் மற்றொரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய MM பெரேரா என்று சொல்லக்கூடியவர் இன்னும் 5 இடங்களை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லி அவரும் குறிப்பிட்டிருந்தார் என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். ஒரே புதைக்குழியில் மட்டும் 25 முதல் 30 வரையான சடலங்கள் ஒன்றாக போட்டு புதைக்கப்பட்டதாகவும் பல தகவல்கள் அங்கே உலாவுவதை குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அதே நேரம் அந்த நாட்களிலே மீட்கப்பட்டிருக்கக்கூடிய 16 பேரினுடைய சடலங்களும் அடித்து கொலை செய்யப்பட்டவை என்று சொல்லி மரண விசாரணை தீர்ப்பு வழங்கி யாழ் நிரந்தர நீதிபதியிடம் அப்போது அந்த வழக்கினை பாரப்படுத்தியிருந்தார். விசேட நீதிபதியாக நியமிக்கப்பட்ட இந்த வழக்கிலே மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் குறிப்பாக அவருடைய அந்த தீர்ப்பின் அடிப்படையிலான ஒரு விசாரணையை மீளவும் வலுப்படுத்த வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்திலே ஒரு நீதியான தீர்ப்பு அந்த சிப்பாய்களுக்கு எதிராக வழங்கப்பட்டதுக்கு காரணம் இளஞ்செழியன் அவர்களுடைய தீர்ப்பு. அவர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய நிரந்தர நீதிபதியிடம் இது அடித்துக் கொள்ளப்பட்ட மக்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தீர்ப்பினை வழங்கியிருந்தார் என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றது. நல்லாட்சி என்று சொல்லி இவர்கள் குறிப்பிட்ட காலப்பகுதியிலே அரசாங்கத்தினுடைய அந்த காலப்பகுதியிலே நாவற்குழி இராணுவ முகாம் அதிகாரியால் கைது செய்யப்பட்டு வலைந்து காணாமல் ஆக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனுக்கள் சில தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கிலே 1996ஆம் ஆண்டு நாவற்குழி இராணுவ முகாமிற்கு பொறுப்பாக இருந்த மேஜர் ஜெனரல் துமிந்த ஹெப்பட்டி பெலான சார்பிலே சட்டமா அதிபர் ஆஜராகியிருந்தமை குறிப்பிட்டுள்ளக்கூடிய ஒரு விடயம். இது மாத்திரமன்றி நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே மனுதாரர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் அவர்களுடைய உதவியாளர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள் என்ற ஒரு விடயமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்கொணர்வு மனுதாரர்களுடைய வீடுகளுக்கு சென்று புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தல்களை விடுத்திருந்தார்கள். இது செம்மணியில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமான ரகசிய புதைகுழிகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று இப்போது கருதப்படுகிறது. ஆகவே இது தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. என்னதான் அச்சுறுத்தல்கள் இடம்பெற்றாலும் சில குறிப்பாக சொல்லிக் கொள்வார்கள், இதனை ஒரு இடுகாடு அல்லது இது ஒரு சுடுகாடு என்று சொல்லாவிட்டால் நீயும் அந்த சுடுகாட்டில் புதைக்கப்படுவாய் என்பது போல சில வாசகங்கள், சில அச்சுறுத்தல்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். இதனை தாண்டி நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இலங்கை தீவினுடைய எந்த ஆட்சியாளர்களும் உண்மையான நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் அக்கறை காட்டாததால் இந்த விடயம் இந்த அளவுக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரம் சமூகத்தினுடைய மனித தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் இவ்வாறான இனப்படுகொலைகளுக்கு நீதி வழங்காமல் குற்றவாளிகளை பாதுகாத்துக் கொண்டு எந்த தளத்திலுமே முன்னேற முடியாது என்ற விடயத்தையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக நான் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிபுணர்களுடைய கூற்றுப்படி இலங்கையிலே 56க்கும் அதிகமான மனித புதைகுழிகள் காணப்படுவதாகவும் இப்போது 21 வரையான மனித புதைகுழிகளை அடையாளம் காணப்பட்டிருக்கிறது என்பதனையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய துரையப்பா விளையாட்டரங்கமாக இருக்கலாம், இந்த செம்மணி பகுதிகளிலே மீட்கப்படக்கூடிய புதைகுழிகளாக இருக்கலாம். இதை தாண்டி மிருசுவில் படுகொலை, மிருசுவில் புதைகுழி, அதே போல கிளிநொச்சியிலே Mullaitivu இலே கொக்கு தொடுவாய் இப்படி என்று சொல்லி நீளுகின்ற இந்த பட்டியல், திருகோணமலையிலே மக்கேசர் விளையாட்டரங்கத்திலே மீட்கப்பட்ட புதைகுழிகளினுடைய அகழ்வுகள், அதை தாண்டி வருகிற போது மட்டக்களப்பிலே பாலமீன்மடியிலேயே எடுக்கப்பட்டவை, இப்படி தொடர்ந்து கொண்டே செல்லுகிறது என்பதனையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இப்படியான தொடர்ச்சியான படுகொலைகள், அதனுடைய புதைகுழிகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காலம் இதனை விடுவிக்கிறதா அல்லது உண்மைகள் உறங்காது என்ற அடிப்படையில் அது மீட்கப்படுகிறதா என்ற கேள்வி இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய மனங்களோடு பேசிக்கொள்ளுவோம். அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த விவகாரத்தில் கவனமாக இருங்கள். சில வேளைகளில் நிதி போதாமை காரணமாக இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டால் அது நீதி மௌனிக்கப்படுவதற்கான ஒரு சாத்தியமாக இருக்கும். ஆகவே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்ற விடயம், புலம்பெயர் தமிழ்ச் சமூகம் இந்த விவகாரத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் வாழுகின்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த நாடுகளினுடைய அரசுகளுக்கு அழுத்தங்களை வழங்குங்கள். எங்களுடைய மக்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், நீதியால விசாரணைகளை கோருங்கள் என்று சொல்லி, இது மனித புதைகுழி, இது பொதுமக்களினுடைய புதைகுழியாக காணப்படுகிறது. உண்மைகள் உறங்கக்கூடாது, உண்மைகள் வெளிப்பட வேண்டும். காலம் அதனை வெளிப்படுத்தும். அதற்கேற்றாற்போல நாங்களும் எங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்வோம் என்பதனையும் எந்த நேரத்தில் வலியுறுத்திக் கொள்கிறேன். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கம்.